அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் மொத்த பரப்பளவில் 30% பகுதி மண் சரிவு ஆபத்துள்ள பகுதியாக இருப்பதாக தற்போது அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை அரசு வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அடுத்து வரும் நாட்கள் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களமும் மிக பெரிய அளவிலான எச்சரிக்கையை மக்களுக்கு விடுத்திருக்கின்றார்கள். இந்நிலையில் இலங்கையில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய பிந்தைய செய்திகளின் மிக முக்கியமான செய்திகளை சுருக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அடுத்த 36 மணி நேரம் நாடு முழுவதும் இடி மின்னல் உடன் கூடிய கனமழை பெய்யும் வாய்ப்பு இருப்பதாக வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, சப்ரகமுவ நாடளாவிய ரீதியில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக கனமழை பெய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பிரதேசங்களில் மண் சரிவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதால் குறிப்பாக கண்டி, பதுளை, நுவரெலியா, மாத்தளை, குருநாகல் போன்ற மாவட்ட மக்கள் மிக மிக விழிப்புடன் இருக்க வேண்டும் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. யாராவது தேவையற்ற முறையில் வார இறுதி நாட்களில் மலையகத்துக்கு பயணம் செய்வதாக இருந்தால் அவசியமற்ற, மிக மிக அவசியமற்ற முறையிலான பயணங்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் ஒரு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் இன்று முதல் அடுத்த 36 மணி நேரத்திற்கு ஏறக்குறைய 2 தினங்களுக்கு மிக பெரிய அளவில் கனமழை பெய்யும் வாய்ப்பு இருப்பதால் இந்த எச்சரிக்கை அவசரமாக மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு மக்கள் தயாராக இருக்க வேண்டும் எனவும், தேவையற்ற முறையில் வெளிப்பிரதேசங்களிலோ அல்லது வயல் நிலங்களிலோ மழை பெய்யக்கூடிய சந்தர்ப்பங்களில் இருக்க வேண்டாம் என்ற செய்திகளையும் அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து மிக முக்கியமாக இலங்கையில் டித்வா புயல் காரணமாக ஏற்பட்ட பேரழிவுகளில் மிக பெரும் பேரழிவு பெருந்தெருக்கள், பாலங்கள், ரயில்வே துறை, ரயில்வே தண்டவாளங்கள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருந்தன. தற்போது போக்குவரத்து அமைச்சின் உடைய மேற்பார்வையின் கீழ் போக்குவரத்து திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் இந்த சேதத்தை ஓரளவுக்கு மதிப்பிட்டிருக்கின்றார்கள். போக்குவரத்து பாதைகள், ரயில் மற்றும் பிரதான வீதிகளில் ஏற்பட்ட சேதம் மட்டும் அவற்றை சீரமைப்பதற்கு 52,000 கோடி ரூபாய் தேவைப்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது முதற்கட்ட மதிப்பீட்டில் தெரிய வந்துள்ள விவரம். 52,000 கோடிகள் இந்த போக்குவரத்து செலவு மட்டும். ஏனைய வீடுகள் அமைப்பதற்கு, மக்களுக்கு நஷ்டஈடுகள் கொடுப்பதற்கான செலவுகள் கிடையாது. போக்குவரத்து துறையில் ரயில்வே துறை பாதைகளை அமைப்பதற்கும் சேதமடைந்த வீதிகளையும் பெருந்தெருக்களையும் பாலங்களையும் அமைப்பதற்காக 52,000 கோடி ரூபாய் சேதமடைந்திருப்பதாகவும் இவற்றை விரைவில் புனரமைத்து இயன்றவரை மக்களுக்கு போக்குவரத்துக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தெரிவித்திருக்கின்றார். இருந்தபோதிலும் சர்வதேச நாடுகளின் உதவிகள் இல்லாமல் சர்வதேச பொறியியலாளர்களின் உதவிகள் இதற்கு மிகப்பெரிய அளவில் தேவைப்படும் என்பதால் பல நாடுகளின் உதவிகளை அரசு கோரியிருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவினுடைய ரயில்வே திணைக்களத்தினுடைய துறை சார்ந்த பொறியியலாளர்கள் இதற்கு பெருமளவில் உதவலாம் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றன. எனவே உட்கட்டமைப்பு சேதங்களின் உடைய அளவு இன்னமும் அதிகரிக்கலாம் எனத்தான் இந்த கணிப்புகளின் முடிவில் தெரிய வரும். அடுத்து இன்று அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகளின்படி நிலச்சரிவு, வெள்ளம், புயலினால் அதிகமாக வீடுகள் பாதிக்கப்பட்ட மாவட்டமாக கண்டி மாவட்டம் விளங்குகின்றது. மண் சரிவினால் அதிக உயிரிழப்புகளை சந்தித்த மாவட்டமாகவும் கண்டி மாவட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. கண்டி மாவட்டத்தில் 1568 வீடுகள் முற்றாக சேதமடைந்திருக்கின்றன. அதாவது மக்கள் வாழ முடியாத அளவுக்கு அழிக்கப்பட்டிருக்கின்றன. நுவரெலியா மாவட்டத்தில் 767 வீடுகளும், புத்தளம் மாவட்டத்தில் 627 வீடுகளும் முற்றாக அழிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து பகுதியளவில் அழிக்கப்பட்ட வீடுகளின் எண்ணிக்கை பல்லாயிரக்கணக்கில் இருக்கலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அது தொடர்பிலான கணக்கெடுப்புகளும் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அடுத்து இலங்கை அரசு இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்று. இலங்கையின் உடைய 3D வரைபடம், அதாவது கூகுள் மேப்பில் இலங்கையை பார்க்கின்ற பொழுது இதுவரை கூகுள் மேப் மற்றும் சர்வதேச செயலிகளில் காட்டக்கூடிய, இணையத்தில் காட்டக்கூடிய 3D புகைப்படம் முழுமையாக மாற்றமடைய போகின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எவ்வாறு இலங்கை அமைந்திருக்கின்றது, இலங்கையினுடைய மாகாணங்கள், மாவட்டங்கள், இலங்கையினுடைய தரை தோற்றம் எவ்வாறு அமைந்திருக்கின்றது என இதுவரை நீங்கள் பார்த்த விடயங்கள் இந்த படத்தில் முற்றாக மாற்றமடைய போகின்றது. பல மண்மேடுகள் காணாமல் போயிருக்கின்றன, பல மலைகள் இடிந்து மண்ணோடு மண்ணாக போயிருக்கின்றன, பல மண் திட்டுக்கள் கீழே மணலாக குவிந்து கிடக்கின்றது. வெள்ளம் காரணமாக பல பிரதேசங்களில் அடித்துச் செல்லப்பட்ட ஆற்றங்கரைகள், நதிக்கரைகள் மற்றும் பல்வேறுபட்ட நீர்த்தேக்கங்களினுடைய அமைப்புகள் மாறி இருக்கின்றன. எனவே இலங்கையின் 3D புகைப்படம் முற்றாக மாற்றமடைய போகின்றது என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே போல இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தியை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இலங்கையினுடைய மொத்த நிலப்பரப்பில் 30% பகுதி மண் சரிவு அபாய எச்சரிக்கைக்குள் இருப்பதாகவும், இந்த அபாயமுள்ள பகுதிகளில் நாட்டின் சனத்தொகையில் 36% மக்கள், ஏறக்குறைய மூன்றில் ஒரு பகுதி மக்கள், இந்த மூன்றில் ஒன்றை விட அதிகமான பகுதி மக்கள் இந்த அபாயகரமான பகுதிக்குள் வசிப்பதாகவும், 20,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த மண் சரிவு பாதிப்பு ஏற்படக்கூடிய இடங்களில் மக்கள் வசிப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. செய்மதி புகைப்படங்களின் அடிப்படையில் இதுவரை 1241 மண் சரிவுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இதில் 322 மண் சரிவுகள் முற்றிலுமாக வீடுகளை மண்ணுக்குள் புதைக்க செய்திருக்கின்ற மிகப்பெரிய நேரடியான உயிரிழப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றன, நேரடியான சேதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன. சில மண் சரிவுகள் மக்கள் நடமாட்டம் இல்லாத அல்லது மக்கள் வசிக்காத மலைச்சரிவுகளில் மலைப்பாங்கான இடங்களில் பாறைகளில் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் 1241 மண் சரிவுகள் இது இலங்கை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு 2-3 தினங்களுக்குள் ஆயிரக்கணக்கான மண் சரிவுகள் ஏற்பட்டிருப்பது இதுதான் முதல் தடவை என்று கூறப்படுகின்றது. அதேபோல மண் சரிவு ஏற்படக்கூடிய ஆபத்தான பகுதிகளை தொடர்ச்சியாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் ஆராய்வு செய்து கொண்டு வரும் சூழ்நிலையில் ஆய்வுகளின் அடிப்படையில் கடந்த 5 நாட்களுக்குள் மட்டும் 15,000 பேர் அவசரமாக அந்த பகுதிகளில் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த பகுதிகளில் மீண்டும் மண் சரிவு ஏற்படக்கூடிய ஆபத்து இருப்பதால் அந்த பகுதிகளில் இனி வசிக்க முடியாது அல்லது உடனடியாக வெளியேற வேண்டும் என தெரிவித்து 4 தினங்களுக்குள் மட்டும் 15,000 பேர் வெளியேற்றப்பட்டிருப்பதாகவும் குறிப்பாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மலையகம் முழுவதும் இந்த ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. கடந்த காலங்களில் ஏற்பட்ட உயிரிழப்புகளில், இந்த இயற்கை டித்வா புயலால் ஏற்பட்ட உயிரிழப்புகளில் 99% உயிரிழப்புகள் மண் சரிவினால் ஏற்பட்டவை எனவும் 1% உயிரிழப்பே வெள்ளம் புயலினால் ஏற்பட்டுள்ளது என்ற செய்தியும் இந்த மண் சரிவு தொடர்பில் வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தியாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து இன்றைய தினம் பதுளையில் இருந்து அனுராதபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்தில் ஒரு மிக முக்கியமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. பேருந்து ஒன்றின் பிரேக் செயலிழந்த சூழ்நிலையில் அந்த பேருந்து கீழே 1000 அடி பள்ளம் இருக்கக்கூடிய மலை, அந்த மலை உச்சியில் பயணித்துக் கொண்டிருந்த போது சாரதி மிகவும் சாருதியமாக செயற்பட்டு பேருந்தை மண்மேடொன்றில் மோதி நிறுத்தி 14 பயணிகளின் உயிரை காப்பாற்றிய சம்பவம் ஒன்று பதிவாக இருக்கின்றது. பதுளையிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த கெக்ராவ ஈப்போசா இலங்கை போக்குவரத்து சேவைக்கு சொந்தமான பேருந்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கடந்த காலங்களில் மிக மோசமான கோர விபத்துக்களை சந்தித்த அந்த பகுதியில் காலை 6:35 இன்று காலை 6:35 மணியளவில் பதுளையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்து மகியங்கனை வீதியூடாக இந்த பேருந்து பயணித்துக் கொண்டிருந்த போது பதுளை துன்கிந்த வளைவுக்கு அருகில் பேருந்தினுடைய பிரேக் செயலிழந்ததை சாரதி உணர்ந்திருக்கின்றார். தான் பேருந்தை எப்படியும் நிறுத்த முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட சாரதி அங்கிருக்க அந்த பேருந்தில் இருந்த பயணிகள் அனைவரையும் மிகவும் கெட்டியாக இறுக்கமாக இருக்கைகளையும் அந்த இருக்கைகளில் இருக்கக்கூடிய கம்பிகளையும் பிடித்து கொள்ளுமாறு பற்றி கொள்ளுமாறு அவர்களை அறிவுறுத்திவிட்டு அந்த பேருந்தை மண்மேடு ஒன்று வருகின்ற போது அந்த மண்மேட்டில் மோதி நிறுத்தியதாக தெரிவித்துள்ளார். சாரதி மிகவும் சரியாக கணித்து மண்மேட்டில் பேருந்தை மோத செய்து நிறுத்தினார் என்று பேருந்தின் நடத்துனரும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதையே அங்கிருந்த பயணிகளும் தெரிவித்திருக்கின்றார்கள். இதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு அனர்த்தம் மீண்டும் மலையகத்தில் தவிர்க்கப்பட்டிருக்கின்றது.
1000 அடி பள்ளத்தில் பாயவிருந்த பேருந்து சாதுரியமாக தடுத்து நிறுத்தப்பட்டு சாரதியினுடைய செயற்பாட்டுக்கு பயணிகள் தங்கள் நன்றிகளை தெரிவித்துள்ளார்கள். இந்த விடயமும் இன்று பதுளையில் ஒரு மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. அடுத்து இந்தியாவினுடைய இராணுவ குழு ஆபரேஷன் சாகர் பந்துவின் கீழ் பணியமர்த்தப்பட்டவர்கள் 85 உறுப்பினர்களை கொண்ட மருத்துவ பணிக்குழு அமைக்கப்பட்டு சிறப்பு மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், பொறியியலாளர்கள், மருத்துவம் சார்ந்த சுகாதாரத்துறை ஊழியர்கள் என அவர்கள் மிகப்பெரிய அளவிலான மருத்துவ தளபாடங்களை கொண்டு வந்து தற்காலிக மருத்துவமனைகளை அமைத்து மிகப்பெரிய அளவில் அவசர உயிர்காக்கும் சிகிச்சைகளை வழங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலையகத்தின் பல பகுதிகளில் அவர்கள் இந்த சிகிச்சைகளை வழங்கி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவக்கூடிய காணொலி பதிவுகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து வரும் நாட்களில் தேவை ஏற்பட்டால் மேலதிகமாக இலங்கை மக்களுக்கு மருத்துவத்துறை சார்ந்த நிபுணர்களையும் சத்திர சிகிச்சை நிபுணர்களையும் அனுப்புவதற்கு தயாராக இருப்பதாக இந்திய சுகாதார அமைச்சகமும் என்று தெரிவித்துள்ளமை மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அனர்த்தங்களினால் சேதமடைந்த பாடசாலைகளை விரைவாக புனரமைப்பதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. இந்த வேலை திட்டத்துக்கு பிரதிஷ்டா என பெயரிடப்பட்டுள்ளதுடன் நாடளாவிய ரீதியில் சேதமடைந்த ஆயிரக்கணக்கான பாடசாலைகளை மிக வேகமாக புனரமைப்பு செய்து மீண்டும் மாணவர்களுடைய கல்வி நடவடிக்கைகளுக்கு ஏற்ற வகையில் மாற்றுவதற்கான வேலை திட்டங்களும் துரிதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்து டித்வா புயல் காரணமாக ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினால் இதுவரை காணாமல் போன 193 நபர்களின் இறப்பு பதிவு சான்றிதழை விநியோகிக்க பதிவாளர் நாயகம் திணைக்களம் நடவடிக்கை எடுக்கும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இலங்கை அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய அவசர அனர்த்த நிலைமை காரணமாக காணாமல் போன ஒருவரை பற்றி 2 வாரங்களுக்கு பின்னரும் தகவல் கிடைக்கவில்லை என்றார். ஏனெனில் ஒருவர் காணாமல் போல 2 வாரங்களுக்கு மேல் அவர் தொடர்பான தகவல்கள் கிடைக்கவில்லை என்றால் அவர் நிச்சயமாக மீண்டு வருவதற்குரிய வாய்ப்புகள் இல்லை என்பது கணிப்பிடப்பட்டு அவர்களுக்கு இறப்பு மரண சான்றிதழை உடனடியாக வழங்குவதற்கு அரசு பதிவாளர் திணைக்களத்திற்கு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் உயிரிழந்தால் அவர்களுடைய குடும்பத்திற்கு நஷ்ட ஈடு வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. எனவே அந்த நஷ்ட ஈட்டை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் காணாமல் போனவர்கள் என்ற பட்டியலில் இருந்தால் அவர்கள் கண்டுபிடிக்கப்படவும் இல்லை, அவர்களின் கையில் மரணச் சான்றிதழும் இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டால் அவர்கள் நிச்சயமாக அரசினுடைய உதவியை பெற முடியாத ஒரு வகைக்குள் வந்து விடுவார்கள். இதை கருத்தில் கொண்டு 2 வார காலங்களுக்குள் காணாமல் போன ஒருவரை பற்றி எந்த தகவலும் இல்லை என்றால் அவருக்கு உடனடியாக இறப்பு பதிவு சான்றிதழை வழங்க வேண்டும் என்று அரசு அந்த நிவாரணங்கள் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக அனுமதி அளித்துள்ளார்கள். இந்த அனுமதியின் பிரகாரம் 203 நபர்களுக்கு அரசாங்கத்தினால் நட்ட ஈட்டு பணத்தை அவர்கள் விரைவில் பெற்றுக்கொள்வதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படும் என்பதையும் பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவைதான் இன்று வெளியான இலங்கையின் பிந்திய மிக முக்கியமான செய்திகளாகவும் அறிவிப்புகளாகவும் வெளியாக இருக்கின்றன.
தொடர்ச்சியாக இலங்கை முழுவதும் நடைபெறும் செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Akilam TVயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலிப்பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்களில் வெள்ளம், புயல், மழை, மண் சரிவு, டித்வா புயலினால் பாதிக்கப்பட்டு உங்கள் பிரதேசங்களில் வெள்ள நிவாரணங்கள் அல்லது அது தொடர்பான எந்த ஒரு நிவாரணங்களும் கிடைக்கவில்லை என்றால் அது தொடர்பான இடத்தினுடைய பெயரையும் உங்கள் பகுதிகளையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிட முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.